மக்களுக்கு நல்லது பண்றதுக்கு அரசியலுக்கு வாங்கடானா கொள்ளை அடிக்கிறதுக்கு கொலை பண்றதுக்கு மாடா அரசியலுக்கு வரீங்க.
தனிப்பட்ட ஒரு மனுஷனை அழிக்கிறதுக்கு எப்படி எல்லாம் ஈடுபடுறாங்க. சன் நியூஸ் சேனல் தான் நடக்குது. அது வந்து பாத்தீங்கன்னா பொய்யும் புரட்டுமா தான் போட்டுட்டு இருப்பாங்க. இனிமேல் வரப்போற காலம் நேர்மையா அந்த நியூஸ் எதுவுமே பார்க்க முடியாது. எல்லாமே இப்படிதான் இப்படிதான் போயிட்டு இருக்கும். அவங்க நியூஸ் வராதான், படமே வந்து முடிச்சு விட்டாங்களாம்.
படமே இனிமே
அதுக்கு அதுதான் அர்த்தம். எவ்வளவு ஒரு நல்ல மனசை பாருங்க.
நல்ல மனசு பாருங்க.
பேன்னா என்னங்க, படமே இனிமே வராதான், படமே வந்து முடிச்சு விட்டாங்களாம். அதுக்கு அதுதான் அர்த்தம். எவ்வளவு ஒரு நல்ல ஹாய் உறவுகளே, இங்க பாருங்க தலைவனை, இங்க பாருங்க தலைவன் பாருங்க. ஆஹ் பாருங்க, படம் பார்க்கலாம்னு வந்தவங்க ஜனநாயகன் கடைசியா பார்த்தா வேற போர்டு தான் பார்த்துட்டு போனோம், படம் வரல, ரிலீஸ் ஆகல அப்படின்ட்டாங்க இல்லையா? பெரிய ஏமாற்றமா போயிடுச்சு. சரி இங்கதான் வந்திருக்கோம், படம் வந்திருந்தா அட்லீஸ்ட் வந்து பார்த்துட்டு போலாமேன்னு வந்தோம். இங்க பாருங்க தலைவன் பாருங்க, கண்ணாடி பாருங்க, நம்ம கண்ணாடி மேட்ச் ஆகுதா தலைவனுக்கு எனக்கும்? தலைவா சீக்கிரமா சிஎம்மா வந்துருங்க தலைவா, எங்களுடைய எல்லாருடைய ஆசையும் அதுதான். என்ன உறவுகளே, அப்படித்தானே? ஹாய் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க நம்புறேன். பாத்தீங்கன்னா அந்த சன் டிவிலையும் பாருங்க, சன் மியூசிக்லயும் பாருங்க, இந்த சேனல் சன் சன் டிவி சம்பந்தப்பட்ட எந்த ஒரு சேனல்லையுமே பாத்தீங்கன்னா நம்ம தவெக தலைவர் விஜய் அவர்களுடைய படத்தை போடுறதே இல்லை. அப்படி இருக்கிற பட்சத்துல எல்லாத்தையுமே ரத்து பண்ணிட்டாங்க. ஆஹ் எல்லாருமே நம்ம ரொம்ப ஆர்வமா எதிர்பார்த்த படம்னு பாத்தீங்கன்னா நம்ம சன் டிவியில பார்ப்போம், எல்லாத்துலயுமே பார்ப்போம், அது நல்லா இருக்கும். ஆஹ் வந்து அங்க வந்து படமாகட்டும் எதா இருந்தாலும் பாட்டாகட்டும் நம்ம அதை பார்த்து பார்த்து ரசிச்சிருப்போம். அப்படி இருந்தாலுமே கூட இப்ப அவங்க எதுவுமே அவரோட சம்பந்தப்பட்ட படம் எதுவுமே போடுறது கிடையாது. போடலனாலும் இப்ப அவரை பத்தி ஏதாவது ஒரு நெகட்டிவா ஏதாச்சும் ஒரு நியூஸ்க்கு வந்துருச்சுன்னா ஃபர்ஸ்டே பாத்தீங்கன்னா அதை அப்படியே எதிரே மோனை பண்ணி அதை அப்படியே வந்து எப்படி சொல்றது ஜோடிச்சு எப்படி எல்லாம் அதுக்கு வந்து வர்ணம் பூச முடியுமோ வர்ணம் பூசி அப்படியே வந்து சூப்பரா வந்து பொய்யும் புரட்டுமா போட்டு நியூஸ்ல போட்டுறாங்க. முதல் நியூஸ் பாத்தீங்கன்னா விஜய் அவர்களை பத்தி எதாவது கிடைச்சுன்னா டக்குன்னு அப்படியே ஆப்போசிட்டா எப்படி எப்படிலாம் பேச முடியுமோ அப்படியே பேசி முடிச்சு முடிச்சு விட்டுறாங்க. இப்ப இவங்களோட இவங்க ஏன் தீய சக்தி தீய சக்தி தலைவர் தவெக தலைவர் எதுக்கு சொன்னாருன்னா இப்பதான் புரியுது தலைவர், புரியுது உறவுகளை என்னன்னு கேட்டீங்கன்னா பேன் பண்ணிட்டாங்களாம். எவ்வளவு ஒரு நல்ல எண்ணத்தை பாருங்க. பேன்னா என்னங்க, சுத்தமா முடிச்சு விட்டுறது. எவ்வளவு ஒரு நல்ல மனசு பாருங்க, எவ்வளவு ஒரு நல்ல மனசு பாருங்க. அவங்களுடைய அந்த அரசியல் வாழ்க்கைய எவ்வளவு வந்து நாற்பது வருஷத்துக்கு மேலதான் அவருடைய அப்பா காலத்துல இருந்தே அவர் அப்பா காலத்துல இருந்தே இருக்காரு. அவருடைய நல்ல மனசை பாருங்க. பேன்னா என்னங்க, படமே இனிமே வராதான், படமே வந்து முடிச்சு விட்டாங்களாம். அதுக்கு அதுதான் அர்த்தம். எவ்வளவு ஒரு நல்ல மனசு பாருங்க அவருக்கு. இந்த டைரக்டருடைய வாழ்க்கையை நினைச்சாரா, மத்த மத்தவங்களுடைய வாழ்க்கையை நினைச்சாரா? ஆஹ் இது என்ன ஒரு தனிப்பட்ட ஒரு மனுஷனை அழிக்கிறதுக்கு எப்படி எல்லாம் ஈடுபடுறாங்க. சன் நியூஸ் சேனல் தான் நடக்குது. அது வந்து பாத்தீங்கன்னா பொய்யும் புரட்டுமா தான் போட்டுட்டு இருப்பாங்க. இனிமேல் வரப்போற காலம் நேர்மையா அந்த நியூஸ் எதுவுமே பார்க்க முடியாது. எல்லாமே இப்படிதான் இப்படிதான் போயிட்டு இருக்கும். அவங்க நியூஸ் வந்து இப்படிதான் கொடுப்பாங்க உறவுகளே. ஆஹ் வேற என்ன சொல்றது? இப்ப பாத்தீங்கன்னா அந்த கரூர் சம்பவத்தை இதையும் எடுத்து வச்சு நினைச்சு பாருங்க. இதை வந்து இவங்க இவங்க ஜெயிக்கிறதுக்கு இவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க. இதை வந்து அவங்க எந்த ஒரு எல்லைக்கும் போவாங்க அப்படிங்கிறது தான் இதை காட்டுது. நான் என்ன சொல்றேன்னா பண்ணுங்க, உங்களை வேணாம்னு சொல்லி சொல்லல. ஆஹ் வந்து அவர் என்ன சொல்லிட்டாரு, உங்களுக்கு எனக்கு தானே பிரச்சனை, உங்களுக்கு எனக்கு தான் பிரச்சனை. என்ன நான் வந்து என்னுடைய என்னுடைய மக்களை தொடாதீங்கன்னு சொல்லியிருக்காரு. அப்ப நீங்க அவரு நேரட்டா அவர்கிட்ட மோதணும், அவர்கிட்ட போய் மோதணும். அதை விட்டுட்டு அது சம்பந்தப்பட்ட டைரக்டர் ஆகட்டும், அப்புறம் அடித்தட்டு அடு அதுக்கு அவங்களுக்கு கீழே வேலை பார்த்தவங்களுடைய வாழ்க்கையில நினைச்சு பார்த்தீங்களா? அதுக்கு தான் அவர் சொன்னாரு, நான் பனையூர்ல தான் இருப்பேன், என்னை அங்க வந்து பாருங்க, என்னை வந்து என்கிட்ட மோதுனா என்கிட்ட மோதுங்க, என் மக்களை ஒண்ணும் செய்யாதீங்கன்னு சொன்னார்ல. இப்ப அப்ப இவரை ஒண்டியை தாக்குறதுக்கு தனிப்பட்ட ஒரு மனுஷனா தாக்குது தாக்குறதுக்கு நீங்க அடுத்தடுத்து என்னென்ன ஸ்டெப் எல்லாம் எடுப்பீங்க அப்படிங்கிறது இது ஒரு உதாரணமா இருக்கு. ஆஹ் என்ன பண்றது ஒருவர்களே, நான் வந்து ஜனநாயகன் படம் பார்க்கலாம் தான் வந்தோம். சரி அட்லீஸ்ட் இங்கதான் வரப்போகுதுன்னாங்க. சரி இந்த தேட்டரையாச்சும் வந்து பார்த்துட்டு போலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்க வந்தோம். கடைசியில பார்த்தா அவருடைய போஸ்டர் தான் பார்க்க முடிஞ்சது, ஜனநாயகன் படத்தை பார்க்க முடியல. என்ன மாதிரி எத்தனை பேர் ஏமாந்தீங்கன்னு எனக்கு தெரியல. எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம். சீக்கிரத்துல இந்த படம் வந்து எல்லா வழக்குகளையும் ஜெயிச்சு மேல வரணும். நம்ம எல்லாரும் இந்த படத்தை வந்து சப்போர்ட் பண்ணணும். பெரிய அவங்க எந்த அளவுக்கு வந்து தாழ்த்து நினைச்சாங்களோ அந்த அளவுக்கு நம்ம ஒரு மிகப்பெரிய வெற்றி படமா இது நம்ம கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் எல்லாரையும் சிரம் தாழ்ந்து வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் உறவுகளே. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா விஜய் நிழல் சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உறவுகளே. நன்றி, வணக்கம்.
சம்பவம் பண்றவனை கேள்விப்பட்டிருப்ப, அதுல ரெக்கார்டு வைக்கிறவனை கேள்விப்பட்டிருக்கியா? அதான் தளபதி. தொற்றாத ஸ்லைஸ்.